අපි සර් වැටලීම් කරනවා.
போதைப்பொருளை பயன்படுத்திக் கொண்டு பொது போக்குவரத்து வாகனங்களை செலுத்தும் சாரதிகளை கண்டறிய நாம் சுற்றி வழைப்புகளை மேற்கொள்கின்றோம்.
ප්‍රවාහන රියදුරන්ව විෂමද්‍රව්‍ය භාවිතා කරලා විෂමද්‍රව්‍ය පාවිච්චි කරන අය ඉදිරිපත් කරලා ඒ අයව කෙලින්ම අපි අධිකරණ වෛද්‍ය කරනවා.
அவர்களை நேரடியாக அரசு சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்துகின்றோம். சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையின் பிரகாரம் ஒரு நாளைக்கு ஒன்பது பத்து பேர் கைது செய்யப்படுகின்றனர்.
ඒ අධිකරණ සාමාන්‍ය දවසට
ஒரு சிலர் நீதிமன்றத்தில் தண்ட பணத்தை செலுத்திவிட்டு அவர்கள் மீண்டும் வாகனத்தை செலுத்துகின்றனர்.
අත්අඩංගුවට ගැනීම කරනවා සර්.
அவர்களின் சாரதி அனுமதி பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
සමහර අධිකරණවල නැවත මුදාහරිනවා මේ විශේෂ රියදුරන් සර් ඒ ඉල්ලීමක් කරා නම් හොඳයි සර්.
ඔව් දැන් මෙහෙමයි.
මොකද
இவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் போது அவர்களின் குற்றச்சாட்டுக்கு ஏற்பவே தண்டப்பணம் விதிக்க முடியும். அதன் பின்னர் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை தொடர்பில் ஆராய வேண்டும்.
පොඩ්ඩක් බලන්න ඕනේ.
අධිකරණයට අභිමතයක් තියෙනවා නිසා මේ විෂමද්‍රව්‍ය පාවිච්චි කරන එක අධිකරණයට අභිමතයක් තියෙනවා නිසා මේ විෂමද්‍රව්‍ය පාවිච්චි කරන එක නැවතත් මේ මහජනයා
போதைப்பொருள் பாவிப்பவர்கள் மீண்டும் பொதுமக்களை ஏற்றி செல்லும் பஸ்ஸை செலுத்துவதற்கு தகுதியானவர்களா என்பது தொடர்பில் நீதிமன்றத்தினால் தீர்மானிக்க முடியும் தானே?
ඒකට සුදුසු.
තවත් සමහර උසාවි වල
இன்னும் சில நீதிமன்றங்களில் சாரதி அனுமதி பத்திரத்தை ரத்து செய்கின்றனர். ஆம், அவ்வாறாயின் எம்மால் முன்னெடுக்க முடியுமான விடயம் ஒன்று இருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பில் தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டு நீதி சேவை ஆணைக்குழுவுக்கு அறிவிக்க முடியும். கொழும்புக்கு பொறுப்பான பிரதான அதிகாரி ஊடாகவோ அல்லது பொலிஸ் மா அதிபர் ஊடாகவோ எனக்கு ஒரு கோரிக்கை அனுப்பி வையுங்கள். அதில் வழக்குகளின் எண்ணிக்கையை குறிப்பிடுங்கள். உரிய முறையில் அதனை தயாரியுங்கள். ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் எவ்வாறான விடயங்கள் இடம்பெற்றுள்ளன என்பது தொடர்பில் தகவலை திரட்டுங்கள். அப்போது எம்மால் கொள்கை ரீதியிலான தீர்மானம் ஒன்றை எடுத்து நீதி சேவை ஆணைக்குழுவோடு கலந்துரையாட முடியும். எமது தரப்பினருக்கு இது தொடர்பில் தெரிவிப்போம்.
හරි.
Thank you very much. Thank you very much, sir.
Thank you. Thank you, sir.